அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் சிரிக்கும் பெருமாள், வியர்க்கும் திருமுகம். வேறெந்த கோவில்களிலும் நடக்காத அதிசய நிகழ்வு இங்கு நடக்கிறது. அவ்வாறு அதிசய நிகழ்வுகள் இந்த கோவிலில் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருப்பது மெய்சிலிர்க்க வைக்கும் ஆச்சரியங்கள். சேலம் மாவட்டம் நாமமலையில் அமைந்துள்ள இக்கோயிலில் பெருமாள் சீனிவாச பெருமாளாக அருள்பாலிக்கிறார். இவர் தாயார் ஸ்ரீதேவி, பூதேவி ஆகியோருடன் அழகுற காட்சி தருவது மிகச் சிறப்பாகும். இராமாயண காலத்தில் இலங்கையிலிருந்து வான்வழியாக ராமர், சீதை மற்றும் விபீஷணன் ஆகியோர் அயோத்தி செல்லும் போது அவர்கள் சென்ற ரதத்தின் நிழல் விழுந்த இடங்களில் ஒன்றுதான் சீனிவாச பெருமாள் குடிகொண்டுள்ள இடமாகும். இதன் மகிமையை உணர்ந்த கிருஷ்ணதேவராயர் பதினாறாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த கோவிலை கட்ட ஆரம்பித்தார். பூஜையின் போது மூலவர் பெருமாளின் திருமுகத்தில் வியர்ப்பதை காணலாம். மேலும் பெருமாள் இங்கு தரிசிக்கும் பக்தர்களின் வேண்டுகோளுக்கு ஏற்ப சிரிப்பு, கோபம் என மாறுபட்ட முகபாவங்களை காட்டுகிறார். நமது வேண்டுதல்கள் நியாயமானதா இல்லையா என்பதை இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். மூலிகை கற்களை கொண்டு திருப்பதியில் பெருமாள் காட்சி தரும் அதே திருக்கோலத்திலேயே இங்கும் பெருமாள் காட்சியளிப்பது கண்கொள்ளா காட்சி. மேலும் திருப்பதி மலை வாழும் ஏழுமலையான் தனது சயன நேரத்தில் இங்கு வந்து உறங்கி ஓய்வெடுத்து செல்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.